ராகுல் காந்தி பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள், அமித்ஷாவுக்கு காங்கிரஸ் தலைவர் கார்கே கடிதம். அசாமில் பாரத ஒற்றுமை நியாய யாத்திரையை மேற்கொண்டுள்ள காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவருக்கு கார்கே கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். கடந்த பதினாலாம் தேதி வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரின் தௌபல் நகரில் இருந்து பாரத ஒற்றுமை நியாய யாத்திரையை ராகுல் காந்தி தொடங்கினார். யாத்திரையின் பத்தாவது நாளான நேற்று அசாமின் குவாஹாட்டி நகருக்கு அவர் பாத யாத்திரையாக சென்றார். சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட காங்கிரஸ் தொண்டர்களும் அவருடன் சென்றனர். அப்போது குவாஹாட்டி நகருக்குள் ராகுல் காந்தியை நுழைய அசாம் போலீசார் அனுமதி வழங்கவில்லை. இதன் காரணமாக போலீசாருக்கும் காங்கிரஸ்காரருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. போலீசார் அமைத்திருந்த தடுப்புகளை காங்கிரசார் அகற்றினர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டது. இந்நிலையில் அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், அசாம் மிகவும் அமைதியான மாநிலம். நக்சலைட் அணுகுமுறை எங்கள் கலாச்சாரத்துக்கு எதிரானது. ராகுல் காந்தி மக்களை தூண்டி விடுகிறார். வன்முறை தொடர்பான வீடியோவை காங்கிரசாரே வெளியிட்டுள்ளனர். இந்த வீடியோ ஆதாரத்தை வைத்து ராகுல் மீது வழக்கு பதிவு செய்ய அசாம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளேன். காங்கிரசாரின் வன்முறையால் குவாஹாட்டியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழலில் இன்று ஜனவரி இருபத்தி நாலு அன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு காங்கிரஸ் தலைவர் கார்கே எழுதியுள்ள கடிதத்தில், அசாம் போலீசார் தொடர்ச்சியாக ராகுல் காந்தியின் பாதுகாப்பு வளையத்தை பாஜக தொண்டர்கள் உடைத்து நெருங்க அனுமதிக்கின்றனர் அல்லது மீறல்களை கண்டுகொள்ளாமல் துணை நிற்கின்றனர். ராகுலுக்கும் அவருடைய குழுவினரின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றனர். அசாமில் யாத்திரையின் முதல் நாளில் இருந்தே ஒவ்வொரு நாளும் பல்வேறு இடையூறுகள் ராகுல் காந்திக்கு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. அத்துணை இடையூறுகளுக்கு மத்தியிலும் ராகுல் காந்தி திட்டமிட்டபடி யாத்திரையை மேற்கொண்டுள்ளார். அதனால் நீங்கள் தலையிட்டு அசாம் முதல்வரும் காவல்துறை டிஜிபியும் ராகுல் காந்தியின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு அறிவுறுத்த வேண்டும். ஏதும் அசம்பாவித சம்பவங்கள் நடந்து ராகுல் காந்திக்கு தனிப்பட்ட முறையில் பெரிய பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்னர் இதில் தலையிட்டு அவருடைய யாத்திரையில் ஈடுபட்டுள்ள காங்கிரஸ் தொண்டர்கள் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் ராகுல் காந்தி சற்று முன்னர் தனது பதினோராவது நாள் யாத்திரையை தொடங்கினார். அசாமின் பார்பேட்டாவில் அவர் யாத்திரையில் ஈடுபட்டுள்ளார்.